அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பேதைமை என்ற அதிகாரத்திலிருந்து 838வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, செல்வம் அறிவற்ற இடத்துல கிடைத்தால் என்ன ஆகுன்றதை சென்ற குறள்ல சொல்றாரு. இந்த குறள்ல கொஞ்சம் வேறு விதமா சொல்றாரு. இப்போ ஏற்கனவே பைத்தியக்காரனா இருக்கிறான் ஒருத்தன், அவன் கள்ளு வேற குடிச்சிடுறான். ஏற்கனவே பைத்தியக்காரன் அவன் கள்ளு வேற குடிச்சிடுறான். அப்ப அந்த பைத்தியக்காரனுடைய நிலைமை என்ன இருக்கும்? என்னென்ன விளைவு ஏற்படும் சொல்ல முடியாது. ஏன்னா செய்யறது அவனுக்கும் தெரியாது. ஆனா அடுத்தவர்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்குவது அந்த செயல். அந்த மாதிரி அறிவில்லாதவரிடத்திலே செல்வமானது கிடைக்கப்பெற்றால் பைத்தியக்காரன் கள்ளு குடித்ததை போன்றது ஆகுன்றார் வள்ளுவர். ஒரு பைத்தியம் முடிச்சவன் கள்ளு குடிச்சா என்னென்னலாம் செய்வானோ அதுபோல அறிவற்றவனுடைய இடத்திலே செல்வமானது கிடைத்தால் அந்த நிலையை அடையும். அப்போ அவனுக்கும் நன்மை இல்லை, அடுத்தவனுக்கும் நன்மை இல்லை, அடுத்தவனுக்கு துன்பம் தான் கிடைக்கும். மையல் ஒருவன் களித்தற்றால் பேதைதன் கையொன்று உடைமை பெறின். பேதை அறிவற்றவன் தன் கை ஒன்று உடைமை பெறேன். தன்னிடத்திலே, தன் கை என்றால் தன்னிடத்திலே ஒன்று உடைமை பெறேன், ஒரு செல்வமானது கிடைத்தால் மையல் ஒருவன் களித்தற்றால், மையல் என்றால் பைத்தியக்காரன், மையல் ஒருவன் என்றால் பைத்தியம் பிடித்தவன் என்று பொருள். களித்தற்றால் கள் குடித்து விட்டால் என்ன நிலைமை ஏற்படும்? என்ன நிலைமை ஏற்படும் சொல்ல முடியாது. அடுத்தவனுக்கு நிறைய துன்பங்களும் வரும், அவனுக்கும் ஒரு பயனும் கிடைக்காது. ஏற்கனவே புத்தி பேதலிச்சவன் பைத்தியக்காரன் கள்ளையே வேற குடிச்சிருக்கிறான். அதுபோல ஏற்கனவே அறிவற்றவன் இவ்விடத்துல செல்வமும் கிடைச்சிருக்குது. அறிவற்றவனிடத்திலே கிடைத்த செல்வமானது பைத்தியக்காரன் கல்குடித்ததை போன்றது என்றார் வள்ளுவர். பேதைதன் கையொன்றுடைமைகிறேன், அறிவற்றவன் கையிலே செல்வம் ஒன்று கிடைக்கப்பெற்றால் மையல் ஒருவன் கல்குடித்த ஒருவன், மையல் ஒருவன் என்றால் பைத்தியக்காரனாக இருக்கக்கூடிய ஒருவன் களித்தற்றால் கள் குடிப்பதை போன்றது என்றார் வள்ளுவர். ஒரு ஊமையணி. பைத்தியக்காரன் கள் குடித்ததை அறிவற்றவன் பெற்ற செல்வத்துக்கு உவமையா சொல்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? மையல் ஒருவன் களித்தற்றால் பேதைதன் கைவொன்றுடைமை பெறின். இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The possession of something by a fool is like the intoxication of one who is already mad. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.